மே இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினாறு Natrinai யின் நித்தம் ஒரு முத்து. இன்றைய முத்தாக ஒளிர்கிறது திரு தமிழருவி மணியன் அவர்கள் எழுதியுள்ள நல்லதை மட்டும் செய்வோம் என்ற கட்டுரையிலிருந்து சில பகுதிகள். இறைவனால் படைக்கப்பட்ட எண்ணற்ற உயிரினங்களுள் உன்னதமானது மனித இனம். மனித இனத்திற்கு மட்டுமே இறைவன் சிறப்பாக சில வரங்களை வழங்கியிருக்கிறான். எந்த விலங்குகளுக்கும் எந்த பறவைக்கும் சிந்தித்து செயற்படும் ஆற்றலை ஆண்டவன் வழங்கவில்லை. அதே போன்று எந்த பறவையும் எந்த விலங்கும் சிரிப்பை சீதனமாக படைத்தவனிடமிருந்து பெறவில்லை. மனித இனத்துக்கு மட்டுமே சிந்தனையும் சிரிப்பும் சொந்தமானவை. பறவைக்கும் விலங்குக்கும் சிந்திக்கும் ஆற்றல் இல்லாததால் அன்று தொட்டு இன்று வரை அவற்றின் வாழ்வில் மாற்றமோ வளர்ச்சியோ ஏற்படவில்லை. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்த பறவையை போன்றுதான் இன்றும் ஒரு பறவையை நம்மால் பார்க்க முடிகிறது. பன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த விலங்கினை போன்றுதான் எந்த மாற்றமும் இன்றி இன்று நம் கண்முன் வலம் வரும் விலங்குகளும் காட்சியளிக்கின்றன. பறவைக்கும் விலங்குக்கும் ஆண்டவன் வழங்கியிருப்பது சுபாவம் எனப்படும். சுபாவம் வேறு, அறிவு வேறு. பிறக்கும் போதே சேர்ந்து வருவது சுபாவம். பிறந்த பின்பு தன் முயற்சியால் தேடிக்கொள்வது அறிவு. அறிவின் வளர்ச்சிக்கு சிந்திக்கும் வல்லமையே அடித்தளம். சிந்திப்பவன் அறிவை பெறுகிறான். அறிவை பெற்றவன் முன்னேற்றம் அடைகிறான். உலகில் இன்று எழுநூறு கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் வாழ்கின்றனர். இவர்கள் அனைவரும் தங்கள் வாழ்க்கையை எவ்விதம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஆண்டவன் தனித்தனியாக விதி எழுதி வைக்கவில்லை. அவனவன் விதி அவனவன் கைகளில். இறைவன் யாருடைய தலையின் மீதும் எந்தவிதமான கட்டுப்பாட்டையும் விதித்து இந்த பூவுலகுக்கு அனுப்பி வைக்கவில்லை என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மண்ணுலகில் வாழும் உயிரினங்களுள் மனித இனத்திற்கு மட்டும்தான் பகுத்தறிவு உண்டு. அதுவே ஆறாவது அறிவு என்று அழைக்கப்படுகிறது. எது நன்மை எது தீமை என்று யாரும் யாருக்கும் பாடம் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. தான் செய்யும் செயல் சரியா தவறா என்று அடுத்தவர் சொல்லித்தான் அறிய வேண்டிய நிலை யாருக்கும் இல்லை. திருடுவது தவறு என்று தெரிந்தே ஒருவன் திருட்டுத் தொழிலில் ஈடுபடுகிறான். பிறன்மனை நாட்டம் பெரும் பாவம் என்று அறிந்தே ஒருவன் அடுத்தவர் துணை மீது ஆசை கொள்கிறான். வாழ்க்கை பயணத்தில் வழி முழுவதும் வந்து சேரும் அனுபவங்கள் அனைத்தும் வெவ்வேறு தன்மை கொண்டவை. ஒவ்வொன்றின் நிறமும் குணமும் மனமும் ஆண்டவன் நமக்கு வழங்கியிருக்கும் ஆறாவது அறிவின் மூலம் பகுத்து பார்க்கப்பட வேண்டும். பகுப்பாய்வின் மூலம் ஒவ்வொரு அனுபவமும் நமக்கு தேடி தரக்கூடியது தீமையா நன்மையா என்பது தெளிவாக தெரிந்துவிடும்.
ஒவ்வொரு மனிதனையும் உருவாக்குவது மனம். நம் எண்ணங்களின் தொகுப்பே நம்முடைய மனம். எண்ணுபவன் இருக்கும் வரை எண்ணங்களும் இருக்கும். மனதை கட்டுப்படுத்த முயன்றால் எண்ணங்களும் கட்டுப்படும். கிளைகளை வெட்டினாலும் மரம் துளிர்க்கத்தான் செய்யும். மரத்தை வேருடன் களைந்துவிட்டால் துளிர்த்தல் நின்றுவிடும். மனத்தை முற்றாக ஒடுக்கிவிட்டால் எண்ணங்களின் அலைக்கழிப்பு அகன்றுவிடும். ஆனால் மனம் அற்றிருப்பது மனிதர்க்கு மனிதர்க்கு எளிதன்று. மனித மனத்தை எண்ணங்கள் ஆக்கிரமித்து அலைக்கழிக்கும் வரை விருப்பு வெறுப்பு என்ற இரு வேறுபட்ட உணர்வுகளும் இருப்பது இயல்பு. இந்த வேறுபட்ட உணர்வுகளால் தான் எந்த ஒன்றையும் இரண்டாக பிரித்து பார்க்கும் பேதம் பெருகும், அபேத நிலை அழிந்துபடும். நாம் ஒருவர் மீது ஒருவர் பகைமை பூண்டு நிற்பதற்கு நம் எண்ணங்களே காரணம். யார்க்கும் எளியனாய், யார்க்கும் வலியனாய், யார்க்கும் அன்பனாய், யார்க்கும் இனியனாய் வாழ்ந்திட விரும்பினேன். மனமே, நீ இதை ஆழ்ந்து கருதி ஆய்ந்து ஆய்ந்து பலமுறை ஆழ்ந்து தெளிந்து பின் ஆழ்ந்தார்க்கு எல்லாம் கூறி கூறி குறைவரத் தேர்ந்து தேறி தேறி நான் சித்தி பெற்றிடவே நின்னால் இயன்ற துணை புரிவாயேல் பொன்னால் உனக்கொரு கோயில் புனைவேன் என்று பாரதி தன்னுடைய மனத்திடம் மன்றாடுவதை நாம் சிந்திக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.